ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, ஒவ்வொரு காரியத்தையும் உன்னிடம் நான் வந்து கூறிக்கொண்டுதான் இருக்கிறேன். நீ ஏதாவது செயல்பாட்டில் இறங்கியிருக்கிறாயா பிள்ளையே? உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள ஏதேனும் முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறாயா? ஒவ்வொரு நாளும் வந்து உன்னை சுற்றி நடப்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன் முதுகுக்கு பின்னால் உனக்கு தெரியாமல் நடந்து கொண்டிருப்பதை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். ஆனாலும் நீ செயல்பாட்டில் இல்லை என்று தெரியும் போது எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ எத்தனை ஆசைப்படுகிறாய் என்பது எனக்கு தெரியும். அதாவது அளவுக்கு மீறிய பேராசை எதுவும் உனக்கு இல்லை. உன் வாழ்வில் உனக்கு கிடைக்க வேண்டியது மட்டுமே கிடைத்தால் போதும் என்றுதான் நீ நினைக்கிறாய். அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் ஆசைப்படும் அளவுக்கு முயற்சிகளும் இருக்க வேண்டுமல்லவா? எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்குள்ளேயே இருந்துவிட்டால் வீடு தேடி எதுவும் வராது பிள்ளையே. நீ முயற்சித்தால் மட்டும்தான் நல்ல முடிவை என்னால் கொடுக்க முடியும். நீ நகராமல் ஓரிடத்தில் நின்றுவிட்டால் என்னால் மட்டுமல்ல, இனியும் எத்தனை தெய்வத்தை நீ வணங்கினாலும் எதுவும் இங்கே செயல்பட முடியாது என்பதுதான் உண்மை. என் தங்கமே, என் செல்வமே, உன் வாழ்க்கையில் இருக்கும் வருத்தங்களை மொத்தமாக அழித்து, உன் கர்மாக்களை அழித்து, உன் வாழ்க்கையை மிகவும் மகிழ்ச்சியாக உன் கரங்களில் ஒப்படைக்க காத்திருக்கிறேன் உன் அன்னை. என் வாழ்க்கையில் எந்த ஒரு நிம்மதியும் இல்லை. நான் எதிர்பார்த்தது எதுவும் நடப்பதும் இல்லை. என் வாழ்க்கை சுவாரஸ்யம் இல்லாமல் இப்படியே மற்றவர்கள் நினைத்ததைப் போல என் வாழ்க்கை மாறிக்கொண்டிருப்பதை நான் வெறுக்கிறேன் என்று சொன்னால் மட்டும் போதாது என் பிள்ளையே. உன்னால் முடிந்த முயற்சிகளை உன் வாழ்க்கைக்காக நீ எடுக்க வேண்டும். ஒவ்வொரு நிமிடமும் உன்னை அழிப்பது எப்படி என்றுதான் ஒவ்வொருவரும் காத்திருக்கிறார்கள். நீ அழியும் நேரம் எப்போது என்று அவர்கள் சுவாரஸ்யமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உனக்காக என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையையும் ஓய்வு இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். செல்வமே, ஒருவரை வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை இங்கே யாருமே கொண்டு வரவில்லையே என்ற வருத்தம் எனக்கு அதிகமாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் போட்டியும் பொறாமையும், ஒருவரை ஒருவர் அழிக்கும் எண்ணமும், ஒருவரின் உயர்வை ஒருவர் கெடுக்கும் எண்ணமும், ஒருவரின் உழைப்பை பெற்று மற்றொருவர் உண்பதும், இப்படியான மாற்றங்கள் அதிகமாக இங்கே வந்துவிட்டது.
ஒரு குடும்பத்தில் ஒரு உறவை பிரித்து தன் உறவாக ஆக்கிக் கொள்ளும் ஆட்கள் இங்கே அதிகமாக மாறிவிட்டார்கள் பிள்ளையே. இதையெல்லாம் பார்க்கும்போது வருத்தமாக இருக்கிறது. அன்பு பிள்ளையே, இன்று உனக்கு ஒரு வாக்கு கொடுக்க வந்திருக்கிறேன். எந்த காலத்திலும் உன்னுடைய எதிரியினிடத்தில் உயிர் பிச்சை கேட்கும் அளவுக்கு நீ சென்றுவிடக் கூடாது என்று நீ நினைத்தால், இன்றிலிருந்து உன் இயலாமையை தூக்கி எறிந்துவிட்டு சுறுசுறுப்பாக செயல்படுத்த தொடங்கு. இல்லை என்றால் நீ இருக்கும் இடம் மட்டுமல்ல, உன் சந்ததி இருந்த இடத்தை கூட தடயமில்லாமல் அழித்து விடுவார்கள் பிள்ளையே. எந்த நிலையிலும் நீ தெய்வ பிள்ளையாக இருந்து கொண்டு சாத்தானின் பிள்ளையாக இருக்கும் உன் எதிரியின் காலில் உன் உயிர்க்காக நீ பிச்சை எடுக்க கூடாது என்பதுதான் இந்த அன்னையின் எண்ணத்தோடு வந்திருக்கிறேன். கவனமாக கேள். அவன் காலில் வந்து உன்னை விழவைக்க வேண்டும் என்று அவன் எதிர்பார்க்கிறான். அவன் காலில் விழுந்து என் உயிர் பிச்சையை கொடு, என் குடும்பத்தை விட்டுவிடு என்று நீ கதற வேண்டும் என்று அவன் காத்திருக்கிறான். அந்த தருணம் மட்டும் வந்துவிடக்கூடாது. என் அன்பு பிள்ளைக்கு அது வரக்கூடாது என்றுதான் இப்போது உன்னிடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய எதிரியை நீ சாமானியனாக நினைத்து விடாதே. அவன் சாத்தானின் பிள்ளையாக இருக்கிறான். சாத்தானின் குணம் கொண்டு அலைகிறான். அவனை அழித்தே தீர வேண்டும். அதற்கு நீ எனக்கு துணையாக இருந்தே தீர வேண்டும். அதற்கு நீ அலட்சியத்தோடு இல்லாமல் என்றும் சுறுசுறுப்போடு ஒவ்வொரு முயற்சிகளையும் எடுத்து எடுத்து உன் வீட்டில் இருக்கும் கர்ம வினைகளையும் செய்வினைகளையும் எதிரியின் கெட்ட எண்ணத்தையும் அழித்து தீர வேண்டும். உன் நல்ல எண்ணத்திற்கு நீ நன்றாக இருப்பாய். ஆனால் உன் முயற்சியை நீ எடுக்க வேண்டும். அப்போதுதான் உன்னுடைய வாழ்க்கை உன்னுடையதாக உன் கைக்கு திரும்பி வரும் என்பதை மறந்து விடாதே. என்றும் எவன் காலிலும் உன்னை விழவைக்க மாட்டேன் இந்த அன்னை. இந்த தெய்வ வாக்கின் சத்திய வாக்கை கொடுத்து கொண்டிருக்கும் உன் அன்னை உன்னோடு இருக்கும் வரை நீ பயப்படாதே, தைரியமாக இரு. பிள்ளையே, உன் கைகளில் ஒப்படைக்க காத்திருக்கிறேன். நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து கொள். உன் எதிரி அவன் எடுத்து ஆட்டத்தை ஆடுவதற்குள் அவன் ஆட்டத்தை முடிக்க நீ முயற்சிகள் செய்து இதை வாங்கி பரிகாரத்தை செய், பூஜைகளை செய். ஓம் சக்தி. நன்றி.